சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, 12 வருடங்களுக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வம் உன்னை காண வந்திருக்கின்றது. என்னவென்று யோசிக்கின்றாயா? உன் வாழ்க்கை சம்பந்தமான ஒரு விஷயத்தை இப்பொழுதாவது உன்னிடம் சொல்லிவிட வேண்டும் என்று உன் குலதெய்வமானது உன் இல்லத்தை தேடி வந்திருக்கின்றது. குழந்தையே, 12 வருடம் உன் குலதெய்வம் உன்னை காண வரவில்லையா? நீ ஒரு நொடியாவது இதனை சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று ஒரு நொடி பொழுதேனும் நீ யோசித்து பார்த்தாயா? இதையெல்லாம் நீ சிந்தித்து பார்த்திருந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற பல கஷ்டங்களுக்கு காரணத்தை நீ தெரிந்து கொண்டிருப்பாய். எத்தனையோ வருடங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு விஷயம் உன் குலதெய்வத்தை உன்னிடத்திலிருந்து தள்ளி வைத்து விட்டது. நீ செய்த தவறு உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் யாரும் செய்த தவறு அல்லது உன் மீது கோபம் கொண்டு கூட உன் குலதெய்வம் உன்னை காண வராமல் இருந்திருக்கலாம். அப்படி இருக்கும்பொழுது இப்பொழுது உன் குலதெய்வமானது உன்னை காண வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் நீ எக்காரணம் கொண்டும் அவர்களை விட்டுவிடாதே. உன்னிடத்தில் என்ன சொல்ல வந்திருக்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உன்னோடு இருந்து இவர்கள் உனக்கு என்ன செய்ய நினைக்கிறார்கள் என்பதனை இன்று உன் சாயப்பா என் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவானாலும் சரி, இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன் குலதெய்வத்தின் பார்வையில்தான் உனக்கு நடக்கப் போகிறது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று தெரிய வரும். இந்த நேரம் நான் உன் சாயப்பா இந்த விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு உன்னிடத்தில் இதனை நிறைவாக சொல்லிவிட வேண்டும். ஏனென்றால் இது உன் குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்லவா? வேறு எந்த விஷயமாக இருந்தாலும் நான் தாமதித்திருக்கலாம். இது உன் குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதனால் உடனடியாக உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரே நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த நேரத்தில் நான் உன் முன்னால் நின்று உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயமானது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாறுதலை கொடுக்கப் போகின்றது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் வாழ்க்கையில் என்று எப்பொழுதுமே எதிர்பாராத ஒரு விஷயத்திற்காகத்தான் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எதிர்பார்ப்புகள் இருந்தால் ஏமாற்றங்கள் வரும் என்பது நாம் அறிந்த உண்மையாகிவிட்டது. அதனால் எதையும் எதிர்பார்க்காமல் நாம் இருக்கலாம். என்ன நடக்கிறதோ அது நடந்துவிட்டு போகட்டும் என்று சொல்லி இது போன்ற மனநிலையோடு என் குழந்தை வாழத் தொடங்கி பல நாட்கள் ஆகிற்று. உன்னுடைய இந்த எண்ணத்தையும் உன்னுடைய இந்த சூழ்நிலையையும் புரிந்து கொண்ட சிலர் உன் வாழ்க்கையில் ஆடாத ஆட்டத்தை எல்லாம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். இதுவெல்லாம் பொறுக்க முடியாமல் தான் இப்பொழுது உன் குலதெய்வமானது உன்னை தேடி வந்திருக்கின்றது. நீண்ட காலம் உன்னை தேடி வராதவர்கள் இப்பொழுது உன்னை தேடி வந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையை நீ எப்படியாவது வாழ்ந்து விடுவாய் என்பதனால் உன் குலதெய்வம் உனக்கு எந்த விதமான பதிலையும் கொடுக்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். நீ எப்படி இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற அத்தனை பாடத்தையும் உனக்கு அவர்கள் கற்றுத் தந்திருக்கும் பொழுது நீ வாழ்கின்ற முறையை அவர்கள் என்னவென்று பார்க்க வேண்டும் அல்லவா?
இத்தனை நாளும் தள்ளி நின்று வேடிக்கை பார்த்தவர்கள் இப்பொழுது உன்னை தேடி வருகின்ற நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் இதற்கு மேலும் உன் வாழ்க்கையை விட்டுவிட்டோமானால் நீ இப்பொழுது உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றவர்களுக்கு மத்தியில் நீ அத்தனையும் தொலைத்து விடுவாய். ஏனென்றால் சூழ்ச்சிகள் அதிகமாகிவிட்டது. உன் பின்னால் நின்று உன் முதுகில் குத்துகிறார்கள். உன் தோல்வியில் கைப்போட்டு நின்று கொண்டே உனக்கு துரோகத்தை செய்கிறார்கள். உன்னோடு நல்லபடியாக பேசிவிட்டு மற்றவர்களிடத்தில் சென்று உன்னை பற்றி புறம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு விஷயங்களையும் இப்படி இவர்கள் வாழ்க்கையில் செய்ய தொடங்கியிருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று நீ யோசிக்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையை உன் கைவிட்டு செல்கின்ற நிலைமை வந்துவிட்டது என்று சொல்லிவிட இந்த நேரம் உன்னோடு நான் இருப்பதை முதலில் நீ புரிந்து கொண்டாயானால் நான் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறேன் என்பதை நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். உன் குலதெய்வம் பொறுத்தது போதும் என்று சொல்லி இப்பொழுது உன்னை தேடி வந்துவிட்டது. இத்தனை நாளும் நடந்த துன்பங்களும் வேதனைகளும் உன் மனதிற்கு மிகுந்த நெருடலை கொடுத்திருந்தாலும், உன் மனதில் நீங்காத துன்பங்களை கொடுத்திருந்தாலும் இதையெல்லாம் நீ கடந்து வந்திருக்கிறாய் அல்லவா? அடுத்தது என்னவென்று யோசித்திருக்கிறாய் அல்லவா? வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையையும் கடந்து உனக்கான உண்மைகளை நீ தேடத்தான் செய்திருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும்பொழுது இதையெல்லாம் நீ உணர்ந்துவிட்டால் இனிமேல் உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்துவிட முடியும் என்பதுதான் இந்த சாயப்பாவினுடைய எண்ணமாக இருக்கின்றது. சாயப்பா சர்வ சாதாரணமாகவெல்லாம் எதையும் சொல்ல மாட்டேன். உன் குலதெய்வம் இப்பொழுது எடுத்திருக்கின்ற முடிவை நீ என்னவென்று கேட்டு தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்வாய். அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன் வாழ்க்கையில் இவர்கள் எந்த விஷயத்தை எல்லாம் நடத்தப் போகிறார்கள், இத்தனை நாளும் பொறுமையாக இருந்ததனால் என்ன நடந்தது என்பதனை எல்லாம் இடத்தில் தெளிவுபடுத்த வேண்டி இவர்கள் வந்திருக்கிறார்கள். அத்தனையும் மாற வேண்டிய நேரம். உன்னை ஆட்டி படைத்தவர்களை தெய்வம் ஆட்டி படைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கு சோதனைகளை கொடுத்துவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள் அல்லவா? இப்பொழுது இனிமேல் இது போன்ற ஒரு விஷயம் நடக்காது. உன் குலதெய்வம் பல உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்வார்கள். இதுவெல்லாம் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்களை வைத்து நீயே தெரிந்து கொள்வாய். வாழ்க்கை சில நேரங்களில் வாழ தெரியாதவர்களோடு ஒருவரை சேர்த்து வைத்து வாழ தெரிந்தவர்களையும் தண்டித்து விடுகிறது. இப்படி நடந்த ஒரு துன்பம் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது என்பதனை நான் நன்கு உணர்ந்து கொண்டேன். உன் குலதெய்வம் பல வாய்ப்புகளை கொடுத்தும் அந்த வாழ்க்கை இப்படியே தான் இருக்கும் என்றால் நீ வாழக்கூடிய ஒரு குழந்தை வாழ்கின்ற வாழ்க்கையை தொலைத்துவிட்டு நிற்கிறாய் என்பதனை கண்டதும் உன் குலதெய்வமானது உன்னை தேடி வந்துவிட்டது. 11 வருடம் மௌனம் காத்த உன் குலதெய்வம் மௌனம் கலைத்து விட்டதற்கு காரணமே உன்னுடைய சந்தோஷம்தான். நீ இன்று படுகின்ற வேதனைகள் எல்லாம் மாற வேண்டும், உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று சொல்லி உன் குலதெய்வமானது உனக்கு உறுதுணையாக நிற்க வேண்டி வந்திருக்கிறார்கள்.
என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்று கொண்டிருக்கின்றாயா என்று சற்று சிந்தித்துப்பார். யாருக்காகவும் உன் வாழ்க்கையை நீ தியாகம் செய்ய வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. யாருக்காக வாழ வேண்டும் என்று கேட்டால் முதலில் நீ உனக்காக வாழ வேண்டும். உன்னுடைய வாழ்க்கைக்கு பிறகுதான் மற்றது எல்லாமும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்கிவிட்டாலே தானாகவே உன் எதிரிகளும் உன்னை ஆட்டி படைத்த துரோகங்களும் உன்னை விட்டு விலகி ஓடும். உன் குலதெய்வமானது உன் வாழ்க்கையை இனிமேல் இந்த பிரச்சனைகளிலிருந்து மீட்டெடுத்து நல்லபடியாக வாழ வைக்க வந்திருக்கிறார்கள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கான உண்மைகளை தந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். எத்தனை விஷயங்களும் எத்தனை வேதனைகளும் இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை ஆட்டி படைத்திருந்தாலும் இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ளப் போகிறாய். என்ன நடந்தது உன் வாழ்க்கையில்? உன்னுடைய பொறுமையும் உன்னுடைய வெகுளித்தனத்தையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட சிலர் உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கு பலம் கொடுக்காமல் போக வேண்டும் என்று இவர்கள் நினைத்து விட்டார்கள். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று உனக்கே தெரியாதபடிக்கான பல விஷயங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுத்து விட்டது. வேண்டுமென்றே உன்னை பதம் பார்க்க நினைத்த இந்த துரோகத்தை ஒரு கை உன் குலதெய்வம் பார்க்கத்தான் போகின்றது. இத்தனை நாளும் எந்த ஒரு விஷயங்களையும் நீ பெறாமல் இருந்து விட்டதாக எண்ணி வருத்தம் கொள்கிறாய் அல்லவா? உன் வாழ்க்கையை நீ தொலைத்து விட்டதாக நினைக்கிறாய் அல்லவா? நாம் எதிர்பார்த்தது எல்லாம் நம்மை விட்டு சென்று விட்டதே என்று யோசிக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக இதுவெல்லாம் உனக்குள் இருந்து உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர உன்னிடத்தில் கொடுக்க வந்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் என்ன கொடுத்தாலும் எந்த விஷயத்தை உன் வாழ்க்கையாகி தந்தாலும் இதையெல்லாம் உனக்கே உனக்கானதாக நீ மாற்ற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நான் வரும்பொழுது இனி உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டமும் உனக்கு வந்துவிட்டது. இந்த சாயப்பா சொன்னது போல என் குழந்தை உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்ய உன் குலதெய்வம் வந்துவிட்டது என்பதனை மறந்து விடாதே. உன் குலதெய்வம் வந்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களோடு சேர்ந்து உன்னுடைய இஷ்ட தெய்வமானது இந்த சாயப்பா நான் உடன் இருக்கிறேன் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த சூழ்நிலைக்கும் நீ வருந்த மாட்டாய், எந்த பிரச்சனைகளுக்கும் நீ கண்கலங்கி நிற்க மாட்டாய். உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உனக்காக நான் வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல இப்பொழுது உன் குலதெய்வமும் உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டதிலிருந்து தன்னை மாற்றி உனக்கு வந்த துன்பங்கள் அதிகமானதால் இப்பொழுது இதிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டுக் கொடுக்க அவர்கள் வந்துவிட்டார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். உன் சாயப்பா நான் இருக்கும்பொழுது எதற்காகவும் கலங்காதே.
உனக்காக உன் அப்பா உன்னை நினைத்து உன் வாழ்க்கையை சீரமைத்து உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் செய்து தருகின்றேன். அதற்கு நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். வாரத்தில் ஒரு நாள் ஒரு முறையாவது இல்லாதப்பட்டவர்களுக்கு உன் கைகளால் அன்னம், அதாவது அன்னதானத்தை செய். உன் கைகளால் செய்யும் அன்னதானம் உனக்கு கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். அதாவது இல்லாதப்பட்டவர்களுக்கு, சாப்பாட்டிற்கே வழி இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு தேடி தேடி உன்னால் முடிந்த சாப்பாட்டு அன்னம் வாங்கி கொடு. அது உன்னை மேலும் மேலும் உயர்த்தும். உன்னால் அன்று ஒருவர் பசி ஆற்றுகிறார் என்றால் அவருக்கு நீதான் தெய்வம். அவர் உன்னை தெய்வம் போல் பாவிப்பார். ஆகையால் உன்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டே வா. உனக்கான நேரம் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன்னை அந்த இறைவன் நல்லபடியாக வைத்துக் கொள்வார். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.